கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு சமாதானம்.
சங்கீதம் அறுபத்தி ஏழு ஒன்று. தேவனே, பூமியில் உம்முடைய வழியும் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் உம்முடைய இரட்சணியமும் விளங்கும்படியாய். இரண்டு. தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள்மேல் பிரகாசிக்கப்பண்ணும். சேலா. மூன்று. தேவனே, ஜனங்கள் உம்மைத் துதிப்பார்களாக. சகல ஜனங்களும் உம்மைத் துதிப்பார்களாக. நான்கு. தேவரீர் ஜனங்களை நிதானமாய் நியாயந்தீர்த்து பூமியிலுள்ள ஜாதிகளை நடத்துவீர். ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கெம்பீரத்தோடே மகிழக்கடவர்கள். சேலா. ஐந்து. தேவனே, ஜனங்கள் உம்மைத் துதிப்பார்களாக. சகல ஜனங்களும் உம்மைத் துதிப்பார்களாக. ஆறு. பூமி தன் பலனைத் தரும். தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். ஏழு. தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். பூமியின் எல்லைகளெல்லாம் அவருக்குப் பயந்திருக்கும். ஆமென்.